வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். நான் தினந்தோறும் நட்சத்திரத்தை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரம் வந்து ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அது வந்து புதனோட நட்சத்திரம். புதன்னாவே பிஸ்னஸ், புத்திசாலித்தனம்னு அர்த்தம். நட்சத்திரங்களுடைய கோர்வையில் வந்து ஒன்பதாவது நட்சத்திரமாக வருகிறது. இவங்க வந்து எந்த துறையை தேர்வு செய்தால் சுலபமாக நன்மைகளை பெற இயலும்? வெளிநாட்டு வியாபாரம், தொழில், வெளிநாட்டு தூதர், textiles, engineer, doctor, nursing, salesman, ஆசிரியர், போதகர், அரசியல், வழக்கறிஞர், தரகு, நடிப்பு, இதெல்லாம் வந்து அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ். சரி, பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் எங்கெல்லாம் உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்? இந்த புதன் திசையில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாலிப வயதில் சுக்கிர திசை வருவதால் சுகபோகத்திற்கு குறை ஏற்படும் வாய்ப்பு இல்லை. சுக்கிரன் வலுவாக அமைந்திருப்பின் நல்லதொரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரும். சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங் எல்லாம் சும்மா இருந்தால் ஒன்றும் கிடைக்காது, சரிங்களா? வாழ்க்கையில் கஷ்டமில்லாத நிலையை உறுதியாக ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்று காணப்பட்டால் அரசு வழியாக வேலை கிடைக்கும். தொழில் மூலம் உயர்வு போன்றவற்றால் வாழ்க்கை தரம் உயரும். பிரசுரம், விளம்பரத்துறை, அச்சு இயந்திர விற்பனை, சாலை சப்பனிடும் பணிகளுக்கு வேண்டிய பொருட்களை சப்ளை செய்தல், ஆடிட்டர், ஸ்டேஷனரி, புக் செல்லிங், வழக்கறிஞர் தொழில், வைத்தியசாலை, விமான பராமரிப்பு, மத சார்புடைய பொருட்கள் தயாரிப்பு நிறைய இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சரிங்க, இது பார்த்துட்டோம். அடுத்தது எப்போங்க கல்யாணம்? புதனுக்கு வந்து சில சமயத்தில் லேட்டாக தான் திருமணம் நடக்கும். ஆணோ பெண்ணோ இந்த ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இருபது, இருபத்தி மூணு, இருபத்தாறு, இருபத்தொம்போது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இந்த ஏஜுக்குள்ளே திருமணம் இந்த இந்த ச சொன்ன ஏஜில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடக்கும். அப்படி ஆகலைன்னா ஜாதகத்தில் எங்கே குறை இருக்குன்னு பார்த்து நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். மாமன் வகையில் வந்து வரு திருமணம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பட்டு நிர்வாக திறமையுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். படிப்பு, பணிபுரியும் திறமை, தகுதி எல்லாமே இருக்கும். மாமியாருக்கு ஆகாது என்ற பழமொழி பயத்தை ஏற்படுத்தினாலும் அது அனுபவ சித்தாந்தமே தவிர சிற்சில பாதகங்களை ஆய்வு செய்து திருமணங்களை நம்ம முடிக்கலாம். இந்த சப்ஜெக்ட் நான் பின்னால் நான் வர்றேன். மங்கையர்களில் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் மகாதசை முடிந்து கேது மகாதசை கடைசிக்குள்ளதாக அல்லது சுக்கிர மகாதசை ஆரம்பத்தில், அதாவது இருபத்தி ஆறு வயதிற்குள் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. எப்படிப்பட்ட நோய்கள் வருங்க? நுரையீரல், வயிறு, இரைப்பை போன்றவற்றில் ஆரோக்கிய குறை குறைபட்டால் தொல்லைகள் ஏற்படும். ஜீரண உறுப்புகளில் குறைகள், மஞ்சள் காமாலை, மூச்சு விடுவதில் குறைகள்லாம் ஏற்படும். சரிங்க, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாங்க? வியாபாரம், தோட்டம் அமைத்தல், மணல் செங்கல் வியாபாரம், மின் ஒயர், கேபிள், பிளாஸ்டிக் பொருட்கள், ஆன்டிசெப்டிக் லோஷன், ரெயின் கோட்டு, வெண்மை நிற பொருட்கள், சிமெண்ட் குழாய்கள், நிலம், நீர் சம்பந்தமான பொருட்கள், பிளம்பிங் உபகரணம் இதெல்லாம் வந்து செய்யலாம்னு சொல்கிறாங்க. சரி, வாஸ்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி அமைந்துள்ள சாலையில் அல்லது தெருவில் கிழக்கில் வெற்றிடமும் அதன் பக்கத்தில் கோவிலும் உள்ள வீடு அமையும் என்பது ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. இருப்பினும் வந்து நீங்கள் என்ன கடைபிடிக்கணும் அப்படின்னா, மேற்கு திசையில் தெருவோ தாழ்வான நிலமோ இருந்து பிற மூன்று திசைகள் மேடாக இருந்தால் அங்கு நீங்கள் நிலையாக தங்கியிருந்தால் கடன் தொல்லையால் அவஸ்தையும் வம்ச விருத்தி தடைகளும் ஏற்படும்னு சொல்கிறாங்க. சரி, எஜுகேஷன் பார்க்கலாங்க. எம்பிஏ, சிஏ, எம்ஏ, எம்காம், சட்டத்துறைகள், டெக்ஸ்டைல், தாவர படிப்பு, சரித்திரம், உணவு உற்பத்தி, இந்த மாதிரி படிப்புகளை வந்து நீங்கள் படித்தா சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு. அதிர்ஷ்ட தேவதை சக்தி மகாலட்சுமி. அதிர்ஷ்ட தினம் திங்கள் புதன். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை பச்சை. அதிர்ஷ்டக்கல் மரகத பச்சை முத்து. அதிர்ஷ்ட திசை வடக்கு வடமேற்கு. நலம் தரும் கிரகம் புதன், சுக்கிரன், சனி. நட்பு ராசிகள் சிம்மம், கன்னி, துலாம். நலம் தரும் லக்னம் கன்னி, தனுசு, கும்பம், மேசம். அதிர்ஷ்ட உலோகம் வந்து வெண்கலம். அதிர்ஷ்டமான நேரம் சூரிய உதயத்திற்கு பின் இரண்டு மணி நேரம். நாம எழுத்துக்கள் டி டூ டே டோ. சரிங்களா? இதாங்க இந்த நட்சத்திரத்துக்கு நிறைய இருக்குங்க. ஒரு லிமிட்டட் டைம் சொன்னால் தான் உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஷார்ட் அண்ட் இதாக சொல்லியிருக்கேன் நான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.